Sarathi Law Studiesல நம்ம இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் statutes பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் அடிக்கடிக்கு வரக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் இந்த டிஃப்ரெண்ட் பார்ட் ஆஃப் statutes அப்படின்னுலாம் இன்டர்னல் எய்ட்ஸ். இந்த ரெண்டு வந்தால், இந்த ரெண்டு கொஸ்டினில் எது வந்தாலும் நீங்கள் எழுதக்கூடிய ஆன்சர் இந்த கான்செப்டை மட்டும்தான். அதனால் மிக தெளிவாக நோட்ஸை எடுத்துக்கோங்க. மிக தெளிவாக இந்த கொஸ்டின்ஸை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்ட சட்டத்தின் பல்வேறு பகுதிகள், அந்த பார்ட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிங்க. டிஃப்ரெண்ட் பார்ட் ஆஃப் statutes அப்படின்ற ஒரு கான்செப்டையும் இன்டர்னல் எய்டு அப்படின்ற கான்செப்டையும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஆன்சர் ஒன்று தான் அப்படின்றது உங்களுக்கு புரிய வந்துடும். சரி, இப்போ இந்த எய்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஒன்று வருது. ரெண்டு பற்றிலாம் ஒன்று இன்டர்னல் எய்டுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று எக்ஸ்டர்னல் எய்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த concept internal aid. What is internal aid அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃபை படித்தா நமக்கு தெரிய வந்துடும். தீர்ப்பு கொடுக்கும் சட்டத்திலேயே ஏதோ ஒரு சட்ட புத்தகத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, அந்த சட்டத்தை கவனமாக வச்சுக்கிங்க. இப்போ கையில் வச்சுக்கிங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரு பேர் ஆக்டை ஒன்று கையில் எடுத்து வச்சுக்கிங்க. பேர் ஆக்ட் இல்லைன்னா வாங்கிக்கிங்க. ஏன்னா பேர் ஆக்டோடைய தேவை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிறைய தேவைப்படும். அதனால் அது மட்டும் இல்லாமல் ஏஐபிக்கும் தேவைப்படும், ஆல் இண்டியா பார் கவுன்சில் எக்ஸாமுக்கும் தேவைப்படும். அதனால் ஒரு பேர் ஆக்டுடைய ஒரே ஒரு பிரதியை மட்டும் நீங்கள் எடுத்து இப்போ கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பாடத்திற்கு உண்டான அனைத்து விதமான டவுட்ஸுகளும் கிளியர் செய்யலாம், நம்ம கிளியர் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு பேர் ஆக்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க, ரைட்டு. அந்த பேர் ஆக்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா தீர்ப்பு கொடுக்கும் சட்டத்திலேயே ஆராய்ந்து எடுக்கப்படும் விளக்கமே. ஒரு புத்தகத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, இப்போ சிபிசி எடுக்கிறீங்கன்னு வச்சுப்போமே, சிபிசியுடைய புத்தகத்தை எடுக்கிறீங்க. இந்த சட்டத்திலேயே இந்த புத்தகத்திலேயே உங்களுக்கு தேவையான பொருள், அதாவது ஒரு வார்த்தைக்குண்டான பொருள்களை நீங்கள் தேடி எடுத்துட்டீங்கன்னா அந்த கான்செப்டுக்கு பேரு இன்டர்னல் எய்டுன்னு அர்த்தம். இப்போ இந்த புத்தகத்தில் நீங்கள் தேடுறீங்க, உங்களுக்கு உண்டான அந்த பொருள் விளக்கம் கிடைக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு வார்த்தைக்கு உண்டான பொருள் விளக்கம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் வேறொரு புத்தகத்தை நாடுறீங்க. வேறொரு புத்தகத்தை நாடும்போது அந்த கான்செப்டுக்கு பெயர் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் எய்டு அப்படின்ற கான்செப்டில் வந்துடும். ஆனால் நம்மளுடைய கான்செப்ட் என்ன, இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாட்யூஸோட கான்செப்ட் என்னன்னா ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு அந்த ஒரு வார்த்தைக்கு உண்டான விளக்கம் நமக்கு தெரியணுன்றது மட்டும்தான் நம்மளுடைய கான்செப்டாக இருக்கு இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும். இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிற மாதிரியே தான் இருக்கும், ஆனால் சொல்ல வேண்டிய நேரத்தில் நம்ம இருக்கிறோம். இன்டர்னல் எய்ட்னா நீங்கள் வச்சிருக்கிற புத்தகத்திலேயே நீங்கள் ஏதோ ஒரு சட்டத்தில் தொகுப்பாக நீங்கள் ஒரு கேஸை நீங்கள் போட்டிருப்பீங்க, அந்த சட்டத்திலேருந்தே உங்களுக்கு உண்டான பொருள் விளக்கம் கிடைச்சிச்சுன்னா அதுக்கு பேர் இன்டர்னல் எய்டு. அந்த புத்தகம் அல்லாது மாற்று புத்தகத்திலிருந்து நீங்கள் அதற்குண்டான விளக்கத்தை பெற்றீர்களானால் அதற்கு பேர் வந்து எக்ஸ்டர்னல் எய்டு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஃப்ளோ சார்ட்டுக்கு உண்டான அர்த்தம் புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம்.
அதில் முதல்ல வரக்கூடிய இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கண்டென்ட். கண்டென்ட்னா தெரியும் உங்களுக்கு, அதில் சீரியல் நம்பர், அதுக்கப்புறம் இண்டெக்ஸோடு இருக்கக்கூடிய அந்த கான்செப்ட். நீங்கள் உங்களுடைய பேர் ஆக்டை நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் முதல்ல இருக்கும். அதாவது ஒரு புத்தகத்தினுடைய ஸ்ட்ரக்சரை தான் இந்த இடத்துல இன்டர்னல் எய்டு அப்படி இல்லைன்னா டிஃப்ரெண்ட் பார்ட் ஆஃப் ஸ்டாட்யூஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த கான்செப்ட் எல்லாமே பேர் ஆக்டில் மிக தெளிவாக அரே பண்ணி வச்சிருக்கிறத நம்ம கவனிக்கலாம். நம்ம செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிரியாம்பிள். பிரியாம்பிள் இதுக்கு முன்னாடி நீங்கள் இன் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பிரியாம்பிளும் இந்த பிரியாம்பிளும் ஒன்றா என்று கேட்டீர்களானால் கிட்டத்தட்ட ஒன்று தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பிரியாம்பிள்னா என்னென்னா முகப்பு உரைன்னு அர்த்தம், அல்லனா முன்னுரை அப்படின்ற கான்செப்டில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பேஜ். அதாவது இந்த சிபிசி புத்தகத்திற்குண்டான சாராம்சத்தை எல்லாத்தையும் ஒரே பக்கத்தில் சொல்லக்கூடிய அந்த கான்செப்டுக்கு பேர் தான் பிரியாம்பிள். இந்த கான்செப்டும் உங்களுக்கு அடிக்கடி கொஸ்டின்ஸில் கேட்குறாங்க. பிரியாம்பிள் ஈக்குவல் டு சம்மரின்னு சொல்லியாச்சு. சம்மரினா என்ன? ஒரு ஓல் புத்தகத்தில் இருக்கிற கான்செப்டை எல்லாத்தையும் தொகுத்து ஒரே பக்கத்தில் சொல்லப்படுகின்ற அந்த கான்செப்டுக்கு பேர் தான் சம்மரின்னு சொல்லுவாங்க. அதை தான் இந்த இடத்துல பிரியாம்பிள்னு சொல்கிறாங்க. மறுபடியும் உங்களுடைய பேராக்டை ஓப்பன் பண்ணுங்க, பிரியாம்பிள் என்ற வார்த்தை கண்டிப்பாக இருக்கும். Third one title. டைட்டிலில் மொத்தம் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஷார்ட் டைட்டில், இன்னொன்று லாங் டைட்டில். ஒரு செக்ஷன் இருக்குது, அந்த செக்ஷனுக்கு உண்டான டெஃபினேஷன் கீழே அரே பண்ணப்பட்டிருக்கும். அதற்குண்டான ஹெட்லைன், அதாவது டைட்டில் வந்து டைட்டில் மீன்ஸ் என்னென்னா தலைப்பு பகுதின்னு அர்த்தம். இதில் ரெண்டு டைப் சொல்லியாச்சு. ஓரிரு வார்த்தைகளில் அமைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் வந்து ஷார்ட் டைட்டில், கொஞ்சம் ப்ரீஃபாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து லாங் டைட்டில். அவ்வளோதான். இந்த டெஃபினேஷனுக்கு உண்டான சரியான ஒரு ஹெட்லைன், அதாவது டைட்டில் கொடுக்கறதுக்கு பேர் தான் இந்த கான்செப்ட் டைட்டில்னு வச்சுருக்காங்க. இதுவும் உங்களுடைய பேராக்டை திறந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த ரெண்டு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதை தான் நீங்கள் ஒன் பை ஒன்று அரே பண்ணிக்கிட்டே வரணும். ஃபஸ்ட்டு எய்டு அப்படின்ற கான்செப்டை சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் இதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்கிறீங்க. இன்டர்னல் எய்ட்னா என்ன, எக்ஸ்டர்னல் எய்ட்னா சொல்கிறீங்க. அதாவது இந்த இடத்துல நீங்கள் கவனமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறு வினாக்களில் இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க, இன்டர்னல் எய்டுன்னு கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டுட்டாங்கன்னா ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் எழுதிட்டீங்கன்னா போதும், சிறுவினா ஓவர். ஆனால் மேக்ஸிமம் எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கான்செப்டை ஃபோக்கஸ் பண்ண. டைட்டில்னா என்னன்னு கேட்பாங்க. என்ன டைட்டில்னா என்ன? டைட்டில்ன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்மளுக்கு. ஆனால் நீங்கள் எதை பற்றி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எய்டில் வரக்கூடிய இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னலில் சொல்லிட்டு இந்த பேராகிராஃபை நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைட்டில்னு போட்டுட்டு ஷார்ட் டைட்டில், லாங் டைட்டில், அதுக்கப்புறம் ஷார்ட் டைட்டில்லாம் எப்படி இருக்கும், லாங் டைட்டில்லாம் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி நீங்கள் எழுதணும். திடீர்னு இல்லுஸ்ட்ரேஷன் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. What is இல்லுஸ்ட்ரேஷன்னா நீங்கள் மறுபடியும் எங்கேருந்து போகணும்? நீங்கள் இன்டர்னல் எய்ட்லேருந்து வரணும். நீங்கள் எய்டு, இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் இந்த பேராகிராஃப் எழுதுறீங்க. அதுக்கப்புறம் இல்லுஸ்ட்ரேஷன் எதை பற்றி சொல்லுதுன்றது எழுதிட்டு நீங்கள் முடிக்கிறீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் நோட்டில் எழுதக்கூடிய ஆன்சர்ஸ். பிக் கொஸ்டினில் கேட்டாங்கன்னா ஃபுல்லாத்தையும் ப்ரீஃபாக எழுதணும் நீங்கள், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ எப்படி எழுதும் முறையும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எப்படி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்கன்றதும் தெரிஞ்சு போச்சு, அதை நம்ம எப்படி எழுதணுன்றதும் நமக்கு புரிஞ்சு போச்சு.
அதன் பிறகு நாலாவது பார்த்தீங்கன்னா ஹெட்டிங். ஹெட்டிங்கும் டைட்டிலும் பெரிய வித்தியாசம் இருக்காது, நீங்கள் அதையே கூட மாடிஃபை பண்ணி எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஃபினிஷன். டெஃபினிஷன்றது அஞ்சாவதாக வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நம்ம இந்த புத்தகத்துக்குள்ளே முழுமையாக என்ட்ரி ஆக போகிறோம். டெஃபினிஷன், ஒரு சட்டம் இருக்குன்னு வச்சுப்போமே, அந்த சட்டத்திற்கு உண்டான முழு கான்செப்டும் இந்த டெஃபினிஷன் பகுதியில் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அது எந்த சட்டமானா இருக்கட்டும், ஓகேங்களா. செக்ஷன் சோ இன்சோ அப்படின்னும் போது அந்த சோ இன்சோக்கு உண்டான அனைத்து விதமான கான்செப்டுகளும் இந்த டெஃபினிஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கும். இன்க்ளூடிங் சப்செக்ஷன் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும். இதை படித்தா மட்டும்தான் அந்த செக்ஷன் நம்மளுக்கு புரிய வரும். ஸோ ப்ரீஃப், அதாவது மீனிங், முழு மீனிங்கும் பார்த்தீங்கன்னா இந்த டெஃபினேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த புத்தகத்திற்கு உண்டான கான்செப்ட். நீங்கள் ஆர்டர் செவன் ரூல் ஒன்றுக்கு போனீங்கன்னா அதற்குண்டான முழு டெஃபினேஷனும் அந்த அதற்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு பேர் வந்து ஃபிஃப்த்தில் வரக்கூடிய டெஃபினேஷன் அர்த்தம். அதுக்கப்புறம் இல்லுஸ்ட்ரேஷன். சட்ட புத்தகத்தில் நமக்கு பலமான ஒரு கான்செப்டே இந்த இல்லுஸ்ட்ரேஷன் தான். அதாவது சட்ட புத்தகமாக இருக்கட்டும், நம்ம சட்டம் தேர்வு எழுதக்கூடிய முறையில் நம்மளுடைய விளக்க உரைகளை தெளிவாக சொல்கிறதுக்கு உண்டான விஷயமா இருக்கட்டும், உதாரணத்தோடு சொல்லணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரு கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சரை ஒரு உதாரணமாக நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இல்லுஸ்ட்ரேஷன்ற ஒரு பகுதியை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். ஆ என்கின்ற நபர் ஆ என்பவரிடம் இப்படி ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் இல்லுஸ்ட்ரேஷன் அர்த்தம். ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் ரெண்டு பேரோ இல்லை மூணு பேரையோ கம்பைல் பண்ணி அந்த விஷயத்தை நீங்கள் அழகாக தெளிவுபட சொல்லிடலாம். ஸோ அந்த பகுதிக்கு பேர் தான் இந்த இல்லுஸ்ட்ரேஷன். எக்ஸ்ட்ரா டெஃபினிஷன் அர்த்தம் இதுக்கு பேர். இல்லுஸ்ட்ரேஷனோட தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா உதாரணங்கள். என்ன மாதிரியான உதாரணங்கள் வேணாலும் கொடுக்கலாம், இதற்கு வரையறை கிடையாதுன்றதை நினைவில் வச்சுக்கணும் நீங்கள். அதே போல் லா ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற நீங்கள் இல்லுஸ்ட்ரேஷன் பேஸ்டில் எக்ஸாம் எழுத கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஆன்சர் மிக மிக நேர்த்தியாக இருக்குன்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இந்த கொஸ்டின் வந்ததுன்னா, இல்லுஸ்ட்ரேஷன்ற கொஸ்டின் வந்ததுன்னா இல்லுஸ்ட்ரேஷனுக்கே ஒரு இல்லுஸ்ட்ரேஷனை எழுதுங்க, உங்களுடைய ஆன்சர் ரொம்ப நீட்டாக இருக்கும். செவன்த்தாக வரக்கூடிய இந்த ப்ரொவிசோ அப்படின்ற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நிபந்தனைகளை பேஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்கள். ஒரு சட்டம் எழுதப்பட்டிருக்குதுன்னா அதற்குண்டான நிபந்தனைகளும் பார்த்தீங்கன்னா கீழவே சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அந்த கான்செப்டில் வரக்கூடிய கான்செப்ட் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் நம்ம. எயித் ஒன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன். எதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட் ஒன்று எனாக்ட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த சிபிசின்ற ஒரு கான்செப்டில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிய வரலன்னா இந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படின்ற ஒரு பகுதியை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது நமக்கு உண்டான ஆன்சர்ஸ் மிக நேர்த்தியாக கிடைக்கும். அதுதான் எக்ஸ்பிளனேஷன். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுன்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. So explanation equal to understand. மேலும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த சந்தேகத்தை யாருன்னா உங்களுக்கு தீர்த்து வைக்கிறாங்கன்னா அதற்கு பேரும் எக்ஸ்பிளனேஷன் என்று அர்த்தம். அதாவது அவருக்குண்டான இன்டர்பிரேஷனை உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு உண்டான கான்செப்ட் உங்களுக்கு நிவர்த்தி ஆகுது அவர் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் மூலமாக.
அடுத்தது நைன்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு. ஷெட்யூல்டுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகத்தை நீங்கள் ஃபுல்லாக படிக்கிறீங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு முழுசாக பார்க்குறீங்கன்னும் போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ஷெட்யூல்டுன்ற கான்செப்டில் ஒரு டேபிளர் காலத்தில் இதற்கு முந்தின இருக்கிற எல்லா செக்ஷனையும் மறைய பண்ணி, அதுதான் பேர் ஆக்டுடைய மிக பிரபலமான ஒரு விஷயமும் அதுதான். பேர் ஆக்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்யூல்டுன்ற கான்செப்டை மிக நேர்த்தியாக உபயோகப்படுத்தியிருப்பாங்க. இந்த கான்செப்டை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஆல் இண்டியா பார் கவுன்சில் எக்ஸாமை கிளியர் பண்ணுறது மிக மிக எளிதுன்றதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஸோ எல்லா சட்டத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளர் காலத்தில் அழகாக நேர்த்தியாக கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பகுதி பேர் தான் இந்த ஷெட்யூல்டு. இதுலேருந்து உங்களால் ஏதாச்சும் ஒரு விளக்க உரைகளை, that means இன்டர்பிரேட் பண்ணி எடுக்க முடியும்னா நம்ம எடுத்துக்கலாம். டென் பார்த்தீங்கன்னா பஞ்சுவேஷன் அர்த்தம். இந்த ஆங்கிலம் படித்தவங்களுக்கு இது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒன்றுமே கிடையாது, மிக எளிமை தான். அதாவது எந்த இடத்துல கமா வரணும், எந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் வரணும், எந்த இடத்துல எக்ஸலமெண்ட்ரி சிம்பிள் வரணும், எந்த இடத்துல கொட்டேஷன் வரணும், எந்த இடத்துல பிராக்கெட் வரணும், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பங்க்சுவேஷன் என்ன என்று பொருள்படும். இந்த கான்செப்டை ஹைகோர்ட் எப்படி அணுகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவைப்படும் பட்சத்தில் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிங்க, நமக்கு தேவையில்லாத பட்சத்தில் இதை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. அதே போல் எந்தெந்த இடத்துல எல்லாம் ஃபுல் ஸ்டாப் இருக்கணும், எந்த இடத்துலலாம் கம்மா இருக்கணுன்றதெல்லாம் மிக தெளிவாக ஒரு சில நேரங்களில் கோர்ட் பார்த்தீங்கன்னா உற்று நோக்கும். அதன் அடிப்படையிலும் நமது ஜட்ஜ்மெண்ட் மாறத்திற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கமானா ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டினியூஷன் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், ஃபுல் ஸ்டாப்னா அந்த விஷயத்தை அதோட முடிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளைண்ட்டு தயாரிக்கும் போது மிக நேர்த்தியாக நீங்கள் கையாளக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ஜினல் நோட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் நோட்டில் அடிக்கடிக்கு வருது. இது வருது, அதுக்கப்புறம் பஞ்சுவேஷன் வருது, அதுக்கப்புறம் இல்லுஸ்ட்ரேஷன் வருது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைட்டில் வருது, பிரியாம்பிள் வருது. ஓகேங்களா? இதில் எது முக்கியமோ அது தனி வீடியோவாக நான் ஒரு வாட்டி போடுறேன் நான். ஓகே, மார்ஜினல் நோட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரக்குறிப்புகள் அப்படின்னு தமிழில் பொருள்படுது. ஒரு சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தினுடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில், அதாவது இந்த மார்ஜின் ஓரத்திலேயே இந்த இடத்துலயே பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம தேடுவதற்கு எளிமையாக இருக்கும், படித்து காண்பதற்கு எளிமையாக இருக்கும். ஆனால் என்ன சொல்கிறாங்க கோர்ட் அப்படின்னு, ஆனரபிள் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விளக்க உரைகளுக்கு இந்த மார்ஜினல் நோட்டை உபயோகப்படுத்தாதீங்க அப்படின்னு ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டே பல வழக்குகளில் சொல்லியிருக்க மாதிரி சொல்லப்படுது. ஸோ இத்துணை விஷயங்கள் தான் இந்த இன்டர்னல் எய்டு. ஓகேங்களா? அல்லது டிஃப்ரெண்ட் பார்ட் ஆஃப் ஸ்டாட்யூஸ். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. இதில் எதை கேட்டாலும் நீங்கள் எழுதுறதுக்கு தயாராக இருங்க. நான் எந்த மாதிரி சொன்னனோ அந்த மாதிரி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை பக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃப்ளோ சார்ட்டை போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய SARATHI Law Studiesல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. நேரடி பயிற்சி வகுப்பில் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக இணைஞ்சால் மட்டும்தான் அது முடியும். ஏன்னா அப்போ தான் நம்ம சொல்லப்படுகின்ற அத்துணை கான்செப்டும் உங்களுக்கு குரூப்பில் வரும். அதற்கு நீங்கள் இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்ற டெக்ஸ்ட் மெசேஜை உங்களுடைய பெயர் மட்டும் ஊருடன் போட்டிங்கன்னா குழுவில் இணைச்சிடுறேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னவோ நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.